ஷாலோம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு நம்ம deliverance prayer 3 பார்க்கலாம். ஸோ சமீபத்தில் ஒரு சகோதரியோடைய ஒரு கான்வர்சேஷனை நான் கேட்க நேரிட்டுச்சு. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு பர்டிகுலர் பர்சனை பற்றி நிறைய குற்றமான காரியங்களை பற்றி அவங்க பேசிக்கொண்டே இருந்தாங்க. ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் டே நான் கேட்குறேன். திரும்ப நெக்ஸ்ட் டேவும் அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப ஒரு கடினமான வார்த்தைகளாக இருந்ததுனால அது திரும்ப திரும்ப என்னோட மைண்டில் அது ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும் அந்த வார்த்தைகள் அப்படியே ஓடிட்டு இருக்கும்போது ஆண்டவர் எனக்கு சில வசனங்களை காட்டினாங்க. சில கேள்விகளும் எனக்குள்ளே எழுந்து கொண்டு இருந்தது. ஸோ அதுக்கு வந்து ஒரு பதிலை ஆண்டவர் எனக்கு அதில் கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்கு நம்ம இந்த டெலிவரன்ஸ் ப்ரேயர்ல நம்ம இதுக்காக நம்ம ஸ்பெஷலாக நம்ம ப்ரே பண்ண போகிறோம். ஸோ என்ன வசனம் அப்படின்னு பார்த்தா வெளிப்படுத்தல் 20:4, 5, 6 நான் வாசிக்கிறேன். அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள், நியாயத்தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. இயேசுவை பற்றிய சாட்சியின் நிமித்தம் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரசேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். மரணமடைந்த மற்றவர்கள் அந்த 1000 வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரமில்லை. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராயிருந்து அவரோட கூட 1000 வருஷம் அரசாளுவார்கள். ஆமென். ஸோ இந்த வசனத்துல எனக்கு காண்பிக்கும் போது இதுல வந்து ஒரு சில வார்த்தைகளை ஹைலைட்டா எனக்கு அது தெரிஞ்சது. ஸோ பார்த்தோன்னா சிங்காசனங்களை கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ சிங்காசனம் அப்படின்னா பைபிள்ல எங்க சிங்காசனம்னு கொடுத்துருக்காங்களோ அது வந்து தேவனுடைய சிங்காசனத்தை குறிக்கும். சிங்காசனங்களை அப்படின்னு கொடுத்திருந்துச்சு அப்படின்னா அது வந்து பிசாசனுடைய ஒரு ராஜ்யத்தை அந்த இடத்துல குறிக்கிறதா இருக்கு. ஸோ இப்போ இந்த வசனங்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிசாசு வந்து 1000 வருஷம் அளவும் அவனை வந்து கட்டி வச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு அது வந்து சில காலம் விடுதலையாக்கப்பட வேண்டியதா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த வசனம் சொல்லுது, சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள், நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப இந்த சிங்காசனங்களை அப்படின்னாலே அது வந்து பிசாசனுடைய ஒரு ராஜ்யம். அப்ப அதுல வந்து பிசாசுனால, அதாவது அதுக்கு முன்னாடி வசனம் பார்த்தா சர்ப்பத்தை பத்தி கொடுத்திருப்பாங்க. ஸோ அந்த சர்ப்பத்தினுடைய ஒரு அனாயிட்டிங், அதனுடைய ஒரு அதிகாரத்தை பெற்றுக்கொண்டவங்க அந்த சிங்காசனத்துல உட்கார்றாங்க. அவங்க வந்து என்ன செய்யறாங்க, நியாய தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதுதான் இந்த மாதிரி கிரிட்டிசைஸ் பண்றது, அது என்னங்க கண்டம்னேஷன் பண்றது, இந்த மாதிரி ஜனங்களை வந்து நியாயம் தீர்க்கிறது. அதுக்கு அடுத்து அதே வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரசேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதை முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். ஸோ அப்போ இந்த சிங்காசனத்துல உட்கார்ந்திருந்த சர்ப்பத்தினுடைய அந்த அதிகாரத்தை பெற்றவர்களா இருக்கக்கூடிய அந்த ஏஜென்ட் அவங்க என்ன பண்றாங்க, பரிசுத்தவான்கள், அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்காக சாட்சியாக வாழ்றவங்க, லைக் பிலீவர்ஸ் இல்ல ஊழியக்காரங்க, அவங்களுக்கு வந்து இந்த பிசாசுனுடைய ஏஜென்ட்டா இருக்கிறவங்க நியாய தீர்ப்பு கொடுக்குறாங்க. கிரிட்டிசைஸ் பண்ணி பண்ணி அவங்கள வந்து பார்த்தோம்னா சிரசேதமே பண்ணிட்டாங்களாம். அவங்கள வந்து கொலையே பண்ற அளவுக்கு, அவங்களுடைய ஆத்மாவையும் சில நேரம் அவங்க சரீரத்தையும் கூட கொலை செய்யற அளவுக்கு துணிந்தவங்க தான் இந்த மாதிரி இந்த பிசாசுனுடைய அந்த ஏஜென்ட்டா இருக்கிறவங்க. இப்படி பண்ணினாலும் கூட ஆண்டவர் என்ன செய்யறாரு, திரும்ப அவங்கள உயிர்ப்பித்தாரு அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. உயிர்ப்பிக்கப்பட்ட அவங்க கிறிஸ்துவுடனே கூட இருந்து 1000 வருஷம் அரசாண்டார்கள் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஸோ இப்போ இந்த வசனத்தை நான் அதை ஹைலைட்டா எனக்கு அதை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதே இப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே, இப்போ இந்த ஒரு சர்டன் பீரியட்ல பார்க்கும் பொழுது இந்த கிறிஸ்டியானிட்டிக்குள்ள நிறைய விதமான கிரிட்டிக்ஸ் வந்து பண்றவங்க எழும்பிட்டே இருக்காங்க, நிறைய காஷிப் பண்றவங்க எழும்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது எனக்கு இன்னொரு வசனத்தை ஆண்டவர் ஹைலைட் பண்ணி காட்டினாங்க. யோவான் 3:16, அதுல சொல்லப்பட்டிருக்கு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆமென். ஸோ அப்போ இந்த ஒரு ஏதேன் தோட்டத்துல ஆண்டவர் வந்து ஆதாம் ஏவாளை படைக்கும் பொழுது தன்னுடைய சாயல் தன்னுடைய ரூபத்தின்படி படைத்தார்னு நம்ம வசனம் பார்க்கிறோம். ஸோ ஆண்டவருடைய அந்த சாயல் ரூபம் அப்படிங்கும்போது கேரக்டர் குணாதிசயங்களோட தான் அவர் படைச்சாரு. ஸோ இப்போ அவருக்குள்ள இருந்த இந்த யோவான்ல சொல்லப்பட்டிருக்கிற அந்த அன்பு அப்போ அது வந்து என்ன செஞ்சதுன்னா ஆதாம்குள்ளேயும் ஏவாள்குள்ளேயும் இருந்தது. அதை வச்சுதான் ஆண்டவர் அவங்களை படைக்கிறாரு. இந்த யோவான் 3:16 சொல்லப்பட்டிருக்கிற அந்த அன்பு அப்படிங்கிற வார்த்தைக்கு கிரீக் வேர்டு பார்த்தோம் அப்படின்னா அகபோ அப்படின்னு சொல்லுவாங்க. அகபோ அப்படின்னாக்கா ஃபாண்ட்னஸ், அன்கண்டிஷனல் சாக்ரிஃபைசல் லவ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது ரொம்ப ஒரு அன்கண்டிஷனலா ஒரு கண்மூடித்தனமான ஒரு அன்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த அன்பு இருந்ததுனாலதான் ஆண்டவருக்கு வந்து தன்னுடைய குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பும் பொழுது அது வந்து ஒரு அவருடைய பலி வந்து பெரிய விஷயமாவே தெரியலையா. ஏன்னா அவரை விட மனிதர்களை அவர் அதிகமாக நேசித்தாரு. அப்படி ஒரு கண்மூடித்தனமான அன்பு இருந்துச்சு. அந்த அன்பு வந்து என்னது, the love of அகபோ அப்படின்னு சொல்லுவாங்க. அகபோ அப்படிங்கிற அந்த அன்பு அது வந்து தேவனுடைய அன்பு, தெய்வீக அன்புன்னு சொல்லப்படுறது. இந்த ஒரு குணத்தோட தான் ஆதாம் ஏவாள் படைக்கப்படுறாங்க. அப்போ பார்த்தோம்னா ஆண்டவர் ஏவாளை படைச்சு கொண்டு வந்து ஆதாம் கிட்ட காட்டும் போது அவர் சொல்லுவாரு, இவ என்னுடைய மாம்சம், என்னுடைய ரத்தம் அப்படிலாம் சொல்லுவாரு. எப்போ அந்த அன்பு இருக்கும்போது அப்படி சொன்னவரு பாவம் செஞ்ச உடனே ஆண்டவர் ஏன் இப்படி பண்ணுனேன்னு கேட்கும் பொழுது உடனே என்ன செய்யறாரு, குற்றப்படுத்த ஆரம்பிக்கிறாரு. அங்கேயே என்ன செய்யுது, அந்த ஜட்ஜ்மெண்ட் பண்ற அந்த பிசாசுடைய குணம் வந்து அவங்களுக்குள்ள வந்துருது. அவங்களுக்குள்ள இருந்த இந்த லவ் ஆஃப் அகப் அது வந்து என்ன செஞ்சிரு, டோட்டலா அவங்கள விட்டு நீங்கி போகக்கூடியதாக இருக்கு. இப்ப ஆண்டவர்கிட்ட இந்த கான்வர்சேஷன் இதெல்லாம் வச்சு நான் கேட்டுட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, இந்த ஜனங்களுக்கு இந்த குற்றப்படுத்துகிற இந்த ஆவி என்ன செய்து எங்கிருந்து வந்திருக்குன்னா சர்ப்பத்திடம் இருந்து அது வந்திருக்கு. அப்ப அதுல இருந்து ஜனங்கள்ல வந்து விடுவிக்கப்படணும் அப்படின்னா அவங்களுக்குள்ள என்ன திரும்ப ரினியூ ஆகணும் அப்படின்னா தெய்வீக அன்பு, தேவன் ஆதாம் ஏவாளுக்குள்ள கொடுத்த தன்னுடைய அந்த சாயலான அந்த அன்பு வரும்பொழுதுதான் இந்த மாதிரியான ஜனங்களை நியாயம் தீர்க்கக்கூடிய அந்த ஒரு கேரக்டர் என்ன செய்யும், அந்த ஸ்பிரிட் அவங்கள விட்டு நீங்கக்கூடியதாக இருக்கும். ஆமென். ஸோ அப்ப இந்த ஜட்ஜ்மெண்ட், அதாவது மற்றவங்களை குற்றம் சாட்டுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ஒரு addiction, it's a addiction and also it's a bondage. இது வந்து பார்த்தோம்னா அந்த சர்ப்பத்தினுடைய ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு அனைட்டிங் அப்படின்னு சொல்லலாம். It's spirit from the serpent. அதனுடைய வல்லமையை என்ன செஞ்சிருக்கு, அந்த மக்களுக்கு கொடுத்து அவங்கள நீ குறை சொல்லு, நீ வந்து நியாயம் தீரு, நீ சொல்ற அந்த வார்த்தைகள்னால அவன் என்ன செஞ்சிடணும், அவனுடைய ஆத்மா கொல்லப்பட்டுறணும், அவன் சில நேரம் வந்து தற்கொலையே பண்ணிடணும், அவனோட சரீரமும் செத்து போயிடணும், அந்த அளவுக்கு நீ பேசு அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் பண்ணு பண்ணுன்னு சொல்லி அவங்களுக்குள்ள அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனை கொடுத்து பிசாசு தன்னுடைய ஏஜென்ட்டாக அந்த மனிதர்களை பயன்படுத்துது. ஸோ இதுக்காக நம்ம இன்னைக்கு நம்ம ப்ரே பண்ண போறோம். ஓகே, ஸோ அப்போ அந்த இந்த ஆதாம் ஏவாள் இழந்து போன அந்த அன்பு வந்து எங்க திரும்ப ரினியூ ஆகுது அப்படின்னா கிராஸ்ல, சிலுவையில என்ன செய்யுது, அது ரினியூ ஆகக்கூடியதாக இருக்கு. இப்போ அது வந்து என்ன செய்யணும், மேனிஃபெஸ்ட் ஆகணும் மனுஷங்களுக்குள்ள. அப்போ அது மேனிஃபெஸ்ட் ஆகும் பொழுது ஒவ்வொரு ஜனங்களுக்குள்ளேயும் அந்த அன்பு வரும் பொழுது அந்த பிசாசுடைய பாண்டேஜ்ல இருக்கிறவங்க விடுவிக்கப்படுவாங்க, அவனுடைய சிறைச்சாலையில இருக்கிறவங்க விடுவிக்கப்பட்டு தேவனுடைய அன்பினால நிரப்பப்படும் பொழுது அவங்களுக்கு குற்றம் சொல்லணும், அவங்கள ஒருத்தங்களை வந்து நியாயம் தீர்க்கணும், கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த தாட் என்ன செய்யாது, அவங்களுக்குள்ள வராது. ஆமென். ஸோ இதுக்காக நம்ம இன்னைக்கு ப்ரே பண்ணலாம்.
ஸ்தோத்திர ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, ரேவா ஷகரரா மினிரி வல ரடுருதி அந்தோ ரேமா ஷாலா ரகா தூடரலரி நீமனர பல்துடரடரதியா ரேகா லரமா ஷவரரலரி ரிரிதி ரேகா தூடரவா ஷகரரி நீமனர பல்துடரடரதியா. தேவ ஆவியானவரே, இந்த நேரத்துல சுவாமி அப்பா உமக்கு நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். நீங்க ஆண்டவரே உம்முடைய சாயலாக உம்முடைய ரூபமாக படைத்த ஆண்டவரே ஒவ்வொரு ஆண்டவரே மனிதர்களுக்குள்ளாகவும் திரும்ப ஆண்டவரே இந்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர தெய்வீக அன்பு ஒவ்வொருத்தருக்குள்ளாகவும் அது ஊற்றப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. தேவ ஆவியானவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் உங்க ஆண்டவரே உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருத்தருடைய இருதயத்தையும் இப்பொழுது நிரப்பட்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கு மேலேயும் சுவாமி அப்பா அவர்களுக்கு என்ன விதமான அந்த ஆண்டவரே ஜட்ஜ்மெண்ட் பண்ற, அந்த கிரிட்டிசைஸ் பண்ற, மற்றவர்களை குற்றப்படுத்துகிற ஆண்டவரே பிசாசனுடைய ஏஜென்ட்டாக இருந்தாலும் அவர்கள் ஒவ்வொருத்தரும் இயேசுவின் நாமத்துல விடுவிக்கப்படட்டும். ஆண்டவரே சபையை விட்டு இந்த ஆவி அவர்களை விட்டு வெளியேறுவதாக. ஓ சபை மீது இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே தெய்வீக அன்பை நாங்கள் பேசுகிறோம் சுவாமி. அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே இந்த பாண்டேஜ்ல இருந்து சபை முழுவதுமாக விடுவிக்கப்படட்டும். மணவாட்டியாகிய ஆண்டவரே உமது மணவாட்டி ஆண்டவரே உமக்கு ஏற்ற உம்முடைய சாயலிலே உம்முடைய ரூபத்தின்படியாக அவர்கள் அலங்கரிக்கப்படட்டும் சுவாமி. பிசாசனுடைய பாண்டேஜ்ல இருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு நபர்களும் விடுவிக்கப்படட்டும். இனி ஆண்டவரே ஒரு நாளும் அவனுடைய ஏஜென்ட்டாக இருந்து எந்த ஒரு ஆண்டவரே அப்பா உம்முடைய மனவாட்டிகள் யாரும் சாமி மற்றவர்களை குற்றப்படுத்தாதபடிக்கு அவைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து கொள்ளுகிறோம். அது சபையை விட்டு வெளியேறட்டும் சுவாமி. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவரே ரேவா ஷியாடாரா மனாரா கௌதூடாரா மனாரி வல்டடரதியா ரகல ரெடி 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 அந்து ரேமா ஷியாமனாரா பல்தூடாரதி யாரா தூடாரா ஷகலாரா மனர பரருதியா ரேமா ஷகலாரா பருருடரதி அந்து நரிமா ஷகலரதியா. சபையானது ஆண்டவரே ஒரு ஹை ஸ்டாண்டர்டுக்கு வரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா அவர்களுக்குள்ள ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் உம்முடைய குணங்கள் உம்முடைய ராயல்டி அந்த ஆண்டவரே ராயல் ஒரு குவாலிஃபிகேஷன் சபைக்குள்ள வரட்டும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த கீழ்த்தரமான அந்த எண்ணங்களும் அந்த சிந்தைகளும் சபையை விட்டு வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்துல ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். இந்த ராஜரீக குணங்கள் சபைக்குள்ள வரட்டும். ஒரு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஒரு ராஜாவுக்குரிய குணங்கள் ஒரு ராணிக்குரிய அந்த குணங்களும் சபைக்குள்ள வரட்டும் சுவாமி. ஒவ்வொருத்தரையும் நீங்க அவ்விதமாக நீங்க நிரப்பணும். உம்முடைய அன்பு இனி ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் நிரப்பட்டும். அவர்களுக்குள்ள இருக்கிற எல்லா விதமான கட்டுகள் இருந்தும் அவர்கள் விடுதலையாக்கப்படட்டும் ஆண்டவரே ஸ்தோத்திர சுவாமி. உம்முடைய சாயலை ஜனங்கள் அப்பா மற்ற புறஜாதிகள் ஆண்டவரே சபையில இருந்ததை பார்க்கும்படியாக சபைக்குள்ள இருந்து உம்முடைய ஆண்டவரே தெய்வீக அன்பு அது மற்ற ஜனங்களுக்கு பிரதிபலிக்கும்படியாக ஆண்டவரே அந்த அன்பை பார்த்து சகல புறஜாதிகளும் உம்மை தேடி வரும்படியாக சபையை தேடி வரும்படியாக நீர் ஆண்டவரே ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை நீர் தர வேண்டுமாய் ஜெபிக்கிற சுவாமி. அப்பா ஸ்தோத்திரம். சிந்தையில ஒரு மாற்றம் உண்டாகட்டும். அவருடைய ஆண்டவரே எண்ணங்கள்ல மாற்றம் உண்டாகட்டும். ஒரு ஹை ஸ்டாண்டர்ட் ஆண்டவரே சபைக்குள்ள வரப்போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஸோ இது நீங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச அந்த கிரிட்டிசைஸ் பண்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஆண்டவர் அவர்களை விடுவிக்கட்டும். சபை ஒரு ஹை ஸ்டாண்டர்டு ஒரு ஹை குவாலிட்டிக்குள்ள கடந்து வரட்டும். ஆமென்.